அண்ணே கொஞ்சம் பொறுங்கண்ணே, வீடியோ கொஞ்சம் மேலே தூக்கி விட்றாதீங்கண்ணே, பொறுமையாக கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பாருங்கண்ணே. வீடியோ நமக்கு யூஸ் ஆகலனாலும் அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் யூஸ் ஆகட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி விட்டு போங்கண்ணே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் மார்க்கெட் போகலாம்னு வண்டி எடுத்து கிளம்பிட்டேங்க. மாசநாயம்பட்டி பக்கமாக போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு வர வண்டி போகிற வண்டி எல்லாத்தையும் நிப்பாட்டிகிட்டே இருந்தாருங்க. என்னடா இவர் வண்டி நிப்பாட்டுறாரு, நானும் வண்டி சைடில் பார்க் பண்ணிட்டு என் கேமரா எடுத்துட்டு கிளம்பிட்டேங்க. அவர் டேபிள் மேலே ஒரு சாமி போட்டாவும் சேர் மேலே ஒரு பெரிய பாத்திரமும் வச்சுக்கிட்டாருங்க. ஒரு டம்ளரில் மூணு மூணு வரவங்க போகிறவங்க எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. என்னதான் பண்ணுறாரு நானும் கிட்ட போய் பார்த்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை கஞ்சிங்க அது. என்னடா மூலிகை கஞ்சி கொடுக்குறாரு, நானும் வாங்கி குடிச்சு பார்த்தேங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு டேஸ்ட். பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மூலிகையும் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி எல்லாத்தையும் கொடுத்துருந்தாருங்க. அவர் காசெல்லாம் வாங்கலைங்க, எல்லாருக்கும் அன்னதானம் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய விளக்கமாக கேட்டாங்க, எதுக்குங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் சொல்லிட்டு ஒரு மேலே ஒன்று வச்சிருக்காருங்க. அவர் பாருங்க மக்களே, ஜோதி சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் மூலியமா உடலில் உள்ள எல்லா வகையான நோய்களையும் கிளியர் கிளியர் பண்ணி தராருங்க. தூக்கமின்மை, தசைக்கட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, வாத பிரச்சனை, உடல் வலி, ரத்த அழுத்தம், சுவாச பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட நோய்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா புத்து மண் குளியல், மண் குளியல், வாழை இலை குளியல் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காருங்க. அது அது இல்லாமல் பாருங்க, தொடு வர்ம சிகிச்சைன்னு ஒன்று பண்ணுறாருங்க. ஒரு நரம்பு மண்டல கோளாறுகள், வலி நிவாரணம், சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், தோல் மற்றும் முடி ஆரோக்கியம் அப்படின்னு பயங்கரமாக பண்ணி பண்ணிட்டு இருக்காருங்க. என்ன நண்பர்களே, உங்கள் உடம்புல பிரச்சனை இருக்கா? அப்புறம் ஏங்க வெயிட் பண்ணுறீங்க? நேராக கிளம்பி வாங்க மருத்துவமனைக்கு. இவரை பாருங்க, உங்கள் குறைகளை சொல்லுங்க, உடம்புல இருக்கிற எல்லா குறையும் கிளியர் பண்ணி கொடுப்பாருங்க. சந்தோஷமா நீங்கள் வீட்டுக்கு போகலாம். வள்ளுவரே சொல்லியிருக்காரு, என்னன்னு சொல்லியிருக்காரு? நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. இவர் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கங்க, நம்பர் நோட் பண்ணிக்கங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.